உங்கள் பிள்ளைகளாக கேட்டுக்கொள்கிறோம். தந்தைமார்களே, டாஸ்மாக் மதுக்களை குடித்து குடித்து மது போதைக்கு அடிமையாகாதீர்கள். உங்கள் பிள்ளைகளாக கேட்டுக்கொள்கிறோம். தந்தைமார்களே, டாஸ்மாக் மதுக்களை குடித்து குடித்து மது போதைக்கு அடிமையாகி உங்கள் முழு வருமானத்தையும் மது வாங்க செலவழிக்காதீர்கள். குடும்ப மக்களை அழ வைக்காதீர்கள், பாழாக்காதீர்கள். குறள்: மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. விளக்கம்: தம்பதிகளின் நற்பண்பே இல்வாழ்க்கைக்கு மங்களம் என்பார்கள். நல்ல மக்களை உருவாக்குதலே அதற்கு நல்ல அணிகலம் என்பார்கள்.